பாஜகவோட கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொன்ன திரு edappadi palanisamy அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிருச்சு அப்படின்ற மாதிரியான நிறைய பேச்சுக்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த கூட்டணிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சமங்கள் என்ன அப்படின்றது குறித்து சொல் இல்ல பேசப்பட்டுட்டு இருக்கு.
கூட்டணி இன்னும் முடிவாக இல்லை,
இவங்களுடைய அந்த சந்திப்பு.
ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டாரு.
ம்
There you are, you are correct. அதாவது edappadi palanisamy தனித்து விடப்படுறார். அவர் கூட கூட்டணிக்கு ஆளே இல்லை, முபாரக்கை தவிர முபாரக் தவிர யாருமே கூட்டணி இல்லை. தேமுதிக இவரை வச்சு சீட் கன்வெர்ட் பண்ண முடியாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு மத்திய சென்னையில் ஒன்பது சதவீதம், திருவள்ளூரில் பதினஞ்சு சதவீதம், தஞ்சாவூரில் பதினேழு சதவீதம். இப்போ அதெல்லாம் சொல்ல முடியாது, பலதரப்பட்ட அரசியல் நகர்வுகள் இருக்குது. edappadi யே என்டிஏக்குள்ளே வருவாராங்கிறது கேள்விக்குறி தான். அவருக்கு நோக்கம் என்டிஏ ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி விஜய், பாமக, செங்கோட்டையன், அண்ணாமலை இவங்களெல்லாம் வந்து மார்ஜினலைஸ் பண்ணணும் தான். அதில் சீமானை மட்டும்தான் அவரால் இது பண்ண முடியல. அடித்து விளையாடுறார் சீமான். கொடநாடு கொலை என்னாச்சுன்னு கேட்குறாரு. பொள்ளாச்சி பாலியல் இதுக்கு ஏன் இன்னும்
பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்கணும்னா சில நிபந்தனைகள் வந்து விதிச்சதாகவும் சொல்லப்படுது. அதுல முக்கிய நிபந்தனையா வந்து மாநில தலைவரா அண்ணாமலையை வந்து பொறுப்புல இருந்து அகற்றணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை எட edappadi தரப்புல இருந்து விடப்பட்டதாகவும் சொல்லப்படுது சார்.
அண்ணாமலையை அகற்றிக்கிட்டு கூட்டணி வைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த பதினெட்டு ப வாக்கில் பெரும்பகுதி சீமானுக்கு போயிடும். அண்ணாமலை அதை தெளிவுபடுத்திட்டார். சீமான் அண்ணன் எல்லா களத்திலும் நிற்காரு. ஈரோடு களத்தில் நின்று பதினாறு சதவீதம் எடுத்திருக்காருன்னா edappadi களத்தை விட்டு ஓடிட்டாரு. களத்தை விட்டு ஓடின edappadi சீமானால் பாதிக்கப்படுவார். குறிப்பாக பறையர், செங்குந்தர் போன்ற சமூகங்கள் மத்தியிலையும், அங்கே கொங்கு நாடார்கள், முதலியார்கள், செங்குந்தர்கள் போன்ற முஸ்லீம்கள் போன்ற சமூகங்கள் மத்தியிலையும் கொங்கு மண்டலத்திலையும் பாதிக்கப்படுவாருங்கிறத அண்ணாமலையை சொல்லிட்டார்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் ஆய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
திரைப்பட காட்சிகள் எந்த அளவுக்கு வேகமா மாறுமோ அந்த அளவுக்கு தமிழகத்துல அரசியல் காட்சிகளும் மாறிக்கிட்டே இருக்கு. அந்த வகையில வந்து பாஜகவோட கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொன்ன திரு edappadi palanisamy அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிருச்சு அப்படின்ற மாதிரியான நிறைய பேச்சுக்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த கூட்டணிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சமங்கள் என்ன அப்படின்றது குறித்து சொல் இல்ல பேசப்பட்டுட்டு இருக்கு.
கூட்டணி இன்னும் முடிவாக இல்லை,
இவங்களுடைய அந்த சந்திப்பு.
ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டாரு.
ம்
There you are, you are correct. அதாவது edappadi palanisamy தனித்து விடப்படுறார். அவர் கூட கூட்டணிக்கு ஆளே இல்லை, முபாரக்கை தவிர முபாரக் தவிர யாருமே கூட்டணி இல்லை. தேமுதிக இவரை வச்சு சீட் கன்வெர்ட் பண்ண முடியாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு மத்திய சென்னையில் ஒம்பது சதவீதம், திருவள்ளூரில் பதினஞ்சு சதவீதம், தஞ்சாவூரில் பதினேழு சதவீதம், இது கடலூரில் இருபத்தேழு, ஆனால் விழுப்புரத்துலேயும் சிதம்பரத்துலேயும் முப்பத்தஞ்சுக்கு மேலே. அப்போ ஒரு எட்டு பத்து சதவீத வாக்கு அதிமுக வாக்கு முறையாக இது ஆகலை. வெளிப்படையாக என்ன, அதிமுக போடக்கூடிய வன்னியர்கள் கடலூரில் போடலை தேமுதிகவுக்கு. அவங்களுக்கு அந்த கோபம், அந்த ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு துணிச்சலாக நியாயத்தை சொன்னவங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு edappadi palanisamy. அது தப்புன்னு சொன்னவங்க பிரேமலதா அம்மையார். அதனால அதனால வந்த லாபங்களை அவர் சேலத்தில் அடைஞ்சாரு, விழுப்புரத்தில் அடைஞ்சாரு, சிதம்பரத்தில் அடைஞ்சாரு. ஆனால் கடலூரில் அடைய முடியலை. ஸோ இவருக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை. இவர் கொடுக்கறது வெறும் சீட்டு தான், போஸ்ட் இல்லைன்னு தேமுதிக வந்து டிஎம்கே ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாங்க. டிஎம்கே நாற்பத்தேழு சதவீத பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சி தொடர்பாட்டு பட்ஜெட்னாலும் சரி, சட்டம் ஒழுங்குல நடவடிக்கை சரியாக எடுக்கனாலும் சரி, அவங்க ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாங்க. புதிய தமிழகம் அவங்க உள் ஒதுக்கீடுல அருந்ததியருக்கு ஆதரவாக போயிட்டாரு. பறையர்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளருக்கும் அநீதிங்கிற சீமானுக்கு ஸ்டாண்டில் அவரும் அந்த தேவேந்திரகுல வேளாளர் இதற்காக அவரும் கூட்டணி விட்டு வெளியேறின சூழ்நிலை வந்துட்டு. முபாரக்கை தவிர யாரும் கூட்டணி இல்லை. இப்போ அவர் வந்து அமித்ஷா பார்க்கும்போது விஜய் காலி ஆயிட்டாரா? இனிமேல் விஜய் அண்ணா பலன் நிரூபிக்காத விஜய், அதிமுக விஜய் கூட்டணி ஐம்பது சீட்டு அறுபது சீட்டுன்னு சிவாஜிக்கு ஜானையை கொடுத்த மாதிரி edappadi ஏமாந்துருவாருன்னு நினைக்க முடியாது இல்லையா? அல்லது விஜய் பெரிய ஆளாக காட்டி edappadi நத்திங்கன்னு ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்க முடியாது இல்லையா? பெர்செப்ஷனில் பெர்செப்ஷனில் பலன் நிரூபிக்காத விஜயும் ஜீரோ பர்சன்ட் விஜயும் இருபது பர்சன்ட் edappadi யும் ஒன்றுன்னு ஒரு கருத்தை உருவாக்க முடியாதுல்ல, அதை காலி பண்ணிட்டார் இல்லையா? பாமக பாஜகவை காட்டி பேரம் பேச முடியாதுல்ல, அதை காலி பண்ணிட்டார்ல. செங்கோட்டையன் மற்றவங்கெல்லாம் வந்து பாஜகவை காட்டி கட்சியில் கட்சியை கைப்பற்ற முயற்சி பண்ண முடியாதுல்ல, அதை காலி பண்ணிட்டார் இல்லையா? தென் இணைப்புங்கிற இதுலையும் எதிர்ப்பு அரசியலையும் பன்னீரையும் தினகரனும் பெருசாக பண்ண முடியாதுல்ல, அதை காலி பண்ணிட்டார்ல. அண்ணாமலை பெரிய தலைவராக வளரக்கூடிய வாய்ப்பு அதை கட்டேல் பண்ணதை காலி பண்ணிட்டார் இல்லையா? சீமானை தவிர மற்ற எல்லாத்தையுமே கண்டெயின் பண்ணிட்டார்.
இந்த கூட்டணி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பாசிட்டிவா இருந்தாலும் மாநில தலைவரா இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவரா இருக்கக்கூடிய திரு அண்ணாமலைக்கு ஒரு நெகட்டிவ் டிராபேக் அப்படின்னு பார்க்கப்படுது சார்.
அண்ணாமலைக்கு ஒரு டிராபேக் வந்தால் அது அண்ணாமலைக்கான டிராபேக் அல்ல, ஒட்டுமொத்த பாஜகவுக்கான டிராபேக். ஈரோடு கிழக்கில் அண்ணாமலை நிற்க விடாமல் பாஜகக்காரங்க பண்ணது சீமான மறைமுகமாக வளர்த்து விட்டுட்டாங்க. பெரியார் வர்சஸ் பிரபாகரன்கிறதும், திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம்ங்கிறதும், seeman வர்சஸ் மு க ஸ்டாலின்ங்கிறதும் சீமானை வளர்த்து விட்டுட்டாங்க. பதினாறு சதவீதத்துக்கு அவரை கொண்டு விட்டதே அண்ணா பாஜகவில் உள்ள உள்கட்சி ஆட்கள் தான். அன்னைக்கு ஆர்கே நகரில் சீமானை வளர்த்து விட்டதும் இதே உள்கட்சி ஆட்கள் தான். இன்றைக்கும் வந்து சீமானை பெரியார் விஷயம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு பதினஞ்சு நாள் ஃபுல்லாக சீமான் ஸ்டாலினுக்கு எதிராக பேசி அதை வளர்த்து விட்டது இவங்க தான். இப்பவும் அதே தவிர பாஜகவுக்குள்ளே பலரும் செய்கிறாங்க. அண்ணாமலைக்கு ஒரு பாதிப்போ ஒரு பின்னடைவோன்னா அது சீமானுக்கு பெரிய லாபமாக முடியும். ஏன்னா அந்த பதினெட்டு சதவீத வாக்குகளும் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு விழுந்த வாக்கு. இந்த பதினெட்டு சதவீத வாக்கில் உள்ள வன்னியர் ஓட்டும் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு வேணும்னா edappadi க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலாம். நாடார் ஓட்டோ தேவர் ஓட்டோ நீங்கள் யாரை தலைவராக போட்டாலும் எப்படி போட்டாலும் edappadi தலைமைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. நான் வன்னியர் ஓட்டும் நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டும் பறையர் செங்குந்தர் போன்ற சமூக வாக்குகளெல்லாம் செங்குந்தர் சமூகத்தை சொல்லுங்கள் சார், நாங்கள் edappadi க்கு போட்டு போட மாட்டோம் சார், சி வி சண்முகம் உங்களுக்கு எதிராக பண்ணுற அநீதிக்கே நாங்கள் தண்டனை கொடுப்போம் சார்னு செங்குந்தரெல்லாம் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வாக்குகள் வந்து பாஜகவுக்கு பின்னடைவை கொடுத்து சீமானுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும். அண்ணாமலை தான் இந்த வாக்குகளை கட்டி காப்பாற்ற முடியும். அண்ணாமலை இல்லைன்னா சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே பன்னெண்டு சதவீதத்துக்கு போயிருப்பார். எட்டு வந்து பன்னெண்டாயிருக்கும். அண்ணாமலை தான் அதை தடுத்து அதை பாஜகவுக்கு பதினெட்டு சதவீதத்தை கொண்டு வந்தவர். ஸோ அண்ணாமலைக்கு ஒரு பின்னடைவுன்னா அது சீமானுக்கு மிகப்பெரிய லாபம். காரணம், இந்த ஓட்டு திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு விழுந்த ஓட்டு, edappadi க்கு எதிரான ஓட்டு, ஸ்டாலினுக்கு எதிரான ஓட்டு, edappadi க்கு எதிரான ஓட்டு. ஸோ அந்த வாக்காளர்கள் வந்து edappadi யை முதல்வர் தான் ஏற்றுக்க மாட்டாங்க. அதுவும் edappadi க்கு தெரிஞ்சதுனால தான், இந்த ஓட்டுக்கெல்லாம் வராதுன்னு தெரிஞ்சனால தான் அவரும் அந்த முஸ்லீம் இந்த இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாமகவை நோக்கி நகர்வார். பொறுத்திருந்து பாருங்க.
இப்போ அதிமுக தலைமையில வந்து பொதுச் செயலாளரா திரு edappadi palaniswami அவர்கள் இருக்காங்க. ஒருவேளை பாஜகவோட கூட்டணி உறுதியானால் செங்கோட்டையன் வந்து பொதுச் செயலாளரா ஆகி ஆஹ் edappadi அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளரா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல் வருது சார். அது குறித்து உங்களோட கணிப்பு?
இதெல்லாம் க கற்பனை தான், இதில் வந்து துளியும் உண்மை இல்லை.
பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்கணும்னா சில நிபந்தனைகள் வந்து விதிச்சதாகவும் சொல்லப்படுது. அதுல முக்கிய நிபந்தனையா வந்து மாநில தலைவரா அண்ணாமலையை வந்து பொறுப்புல இருந்து அகற்றணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை எட edappadi தரப்புல இருந்து விடப்பட்டதாகவும் சொல்லப்படுது சார்.
அண்ணாமலை அகற்றிக்கிட்டு கூட்டணி வைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த பதினெட்டு சதவீத வாக்கில் பெரும்பகுதி சீமானுக்கு போயிடும். அண்ணாமலை அதை தெளிவுபடுத்திட்டார். சீமான் அண்ணன் எல்லா களத்திலும் நிற்காரு. ஈரோடு களத்தில் நின்று பதினாறு சதவீதம் எடுத்திருக்காருன்னா edappadi களத்தை விட்டு ஓடிட்டாரு. களத்தை விட்டு ஓடின edappadi சீமானால் பாதிக்கப்படுவார். குறிப்பாக பறையர் செங்குந்தர் போன்ற சமூகங்கள் மத்தியிலையும் அங்கே கொங்கு நாடார்கள், முதலியார்கள், செங்குந்தர்கள் போன்ற முஸ்லீம்கள் போன்ற சமூகங்கள் மத்தியிலையும் கொங்கு மண்டலத்திலையும் பாதிக்கப்படுவாருங்கிறத அண்ணாமலையை சொல்லிட்டார். ஸோ அண்ணாமலைக்கு ஒரு பின்னடைவை கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டணின்னு சொன்னால் அந்த பதினெட்டு சதவீத வாக்கும் edappadi யை விட்டு விலகி வன்னியரையும் வெள்ளாள கவுண்டரையும் தவிர மற்ற அதுவும் வெள்ளாள கவுண்டர் இளைஞர்கள் வந்து சீமானுக்கு போட வாய்ப்பு இருக்குது. அந்த வாக்குகள் சீமான் நோக்கி நகர்ந்துரும். அண்ணாமலை ஒரு லீடர், அவருக்கு ஒரு செட்பேக்குன்னா அது கட்சிக்கே பெரிய செட்பேக்காக முடியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணியில என்டிஏ கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் தமிழக கட்சிகள் இடம்பெறும் அப்படின்னு நினைக்கிறேன்?
இப்போ அதெல்லாம் சொல்ல முடியாது. பலதரப்பட்ட அரசியல் நகர்வுகள் இருக்குது. edappadi யே என்டிஏக்குள்ளே வருவாராங்கிறது கேள்விக்குறி தான். அவருக்கு நோக்கம் என்டிஏ ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி விஜய், பாமக, செங்கோட்டையன், அண்ணாமலை இவங்களெல்லாம் வந்து மார்ஜினலைஸ் பண்ணணும் தான். அதில் சீமானை மட்டும்தான் அவரால் இது பண்ண முடியல. அடித்து விளையாடுறார் சீமான். கொடநாடு கொலை என்னாச்சுன்னு கேட்குறாரு. பொள்ளாச்சி பாலியல் இதுக்கு ஏன் இன்னும் தீர்வு அரசு சைட்லேருந்து தீர்வு இல்லைன்னு கேட்குறாரு. துப்பா தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி பேசுகிறாரு. அதிமுக ஊழல் அமைச்சர்கள் ஏன் கைது இல்லைன்னு கேட்குறாரு. ஸோ அவர் மட்டும்தான் தெளிவாக ஏபிசிடியில் தெளிவாக நிற்கிறாரு. ஏடிஎம்கே எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு, காங்கிரஸ் எதிர்ப்பு, டிஎம்கே எதிர்ப்பு. அந்த இடத்துக்குள்ள சீமான் வந்து ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமியை, ரெண்டு ஜாதி கட்சியான எடப்பாடி பழனிசாமியை தெளிவாக பிற சமூகங்கள் மத்தியில் பலகீனப்படுத்திட்டு போகிறாரு. இது கீழ்மட்டத்தில் இறங்கிட்டு எல்லா ஜாதி சங்கமும் என்கிட்ட பேசுகிறாங்க. எனக்கு ஒரு வழக்கு இருக்கனால என்ன நிதி வேணும் சார், என்ன ஹெல்ப் வேணும் சார்னு எல்லாரும் கேட்குறாங்க. நான் தான் அதை கஷ்டப்பட்டு அதை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். காரணம், நான் சமநீதிக்காக போராடுறேங்கிறதும் என் கருத்தில் உண்மை இருக்குங்கிறதும் எல்லா மக்களுமே உணர்றாங்க. ஸோ சீமானை தவிர மற்ற மற்றவங்க வந்து சீமான் அலர்ட்டாக இருக்கார். அவர் edappadi யை பலகீனப்படுத்தி மேலே வந்துட முடியும்னு நினைக்கிறாரு. ஈரோடு கிழக்கில் edappadi நின்று இருந்தால் சீமானுக்கு edappadi க்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. அது வெளியுலகத்துக்கு தெரியக்கூடாது. கொங்கு மண்டலத்திலே சீமான் நெருங்கிட்டாருன்னா முக்குலத்தோர் சைடு இங்கெல்லாம் சீமானுக்கு பெரிய ஆதரவு பெறுகிறங்கிறனால தான் அவர் ஈரோடு கிழக்க களத்தை விட்டு edappadi ஓடிட்டார். அதெல்லாம் சீமானுக்கு தெளிவாக புரியுது. நம்ம edappadi யை பலகீனப்படுத்தி தான் வளர்ந்துகிட்டு இருக்கோம். இன்னும் அடுத்த கட்டம் பெருசாக edappadi யை பலகீனப்படுத்திடலான்னு சீமான் உறுதியாக நம்புறனால தான் அவர் ஏபிசிடிங்கிற அந்த ஸ்டாண்ட் எடுத்து போகிறாரு. அதே வேளையில் செங்கோட்டையன், தினகரன், ஓபிஎஸ், விஜய், தென் விஜய் இருப்பார் எனக்கு தோணலை, அண்ணாமலை, இவங்க எல்லாருமே வந்து அன்புமணி ராமதாஸ் எல்லாருமே வந்து edappadi ட்ட அலர்ட்டாக இருக்கணும். கழிஞ்ச தடவை நான் சிங்கம் காளமாடு கதை சொன்னேன். நாலு காளமாடா சொன்னது ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி அவர்களையும் அண்ணாமலை அவர்களையும் அன்புமணி அவர்களையும் நாலு காளமாடா சொல்லி ஐயா எடப்பாடி பழனிசாமியை ஒரு சிங்கமாட்டு சொன்னேன். இந்த சிங்கத்துக்கிட்ட வந்து இங்கே நாலு பேரும் சேர்ந்து நின்னா தப்பிச்சிடலான்னு சேர்ந்து நின்று தப்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த சிங்கம் வேட்டையாட போகக்கூடிய இன்னொரு காளமாடு நடிகர் விஜய். விஜய்க்கு எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் பல இருக்குது. விஜய் பலன் நிரூபிக்காருங்கிற அந்த இஷ்யூக்குள்ளே எனக்கு எந்த காம்ப்ரமைஸும் இல்லை. பலன் நிரூபிக்காதவர் பலன் நிரூபிக்காதவர் தான். பலன் நிரூபிக்காதவரை பற்றி வரக்கூடியதெல்லாம் ஏட்டு சுரக்காதான். ஆனால் விஜயும் சாப்பிடலான்னு edappadi நினைக்கிறாரு. விஜயும் சாப்பிட்றதுக்கும் விஜய்க்கு வந்த அந்த முக்கியத்துவத்துக்கும் எனக்கே அதில் உடன்பாடு கிடையாது. பலன் நிரூபிக்காதவரை பற்றி பொய்யா வந்த முக்கியத்துவம் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அது தன்னை பாதிக்குதுங்கிறதுனால தான் அவர் அமித்ஷா பார்த்தார். அமித்ஷா பார்த்த மூலமாக விஜய்க்கு இம்பார்ட்டன்ஸையும் அவர் அடிச்சிட்டாரு. ஸோ edappadi எதிர்ப்பு சக்திகள் எல்லாம் கண்ணும் கருத்தமாக இருக்க வேண்டியது அவங்க தங்களை காப்பாற்றி கொள்வதற்கு காலத்தின் கட்டாயங்கிறது என்னோட கருத்து. சிங்கம் காளமாடு கதை தான் மீண்டும்.
இப்போ தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி திமுக வந்து மக்களுக்கு அந்த கருத்துல எந்த அளவுக்கு ஒரு தாக்கம் ஏற்படுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவருடைய கருத்துக்களை திமுக உள்வாங்கி செயல்படுறதா நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அந்த வகையில இப்போ பாத்தீங்கன்னா கச்சத்தீவு தாரை வார்த்தது கொடுத்தோம், திரு மூக்கையா தேவர் அவர்கள் பத்தியும் நிறைய விஷயங்களை பேசிட்டு இருந்தது திரு seeman அவர்கள் தான். அதே ஒரு விஷயத்தை கையில் எடுத்து இப்போ திமுக ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. கச்சத்தீவை வந்து மீண்டும் மீட்கும் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. இதுவும் அவருடைய ஒரு கருத்தை காப்பி அடிக்கிற ஒரு விஷயமா பார்க்க.
கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு மக்களுக்கே தெரியுது. கச்சத்தீவு விவகாரம், மீனவர்கள் பிரச்சனையை seeman தான் ஆர்ப்பாட்டம் பண்ணார். ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணார். பெரிய அளவில் அதை கொண்டு போகும்போது இதை அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லி ஸ்டாலின் அதை வராரு. அதில் ஐயா மு க தேவருக்கு ஸ்டாலின் பண்ணுறதை நான் வரவேற்கிறேன். seeman தான் அதை ஹைலைட் பண்ணாலும் கூட ஸ்டாலின் பண்ணதை வரவேற்கிறேன். கல்வி வள்ளல், முக்குலத்தோர் சமூக மக்கள், குறிப்பாக பிரமலைக்கள்ளர் மறவர் சமூக மக்கள் வந்து மேலநீவிதநல்லூர் அந்த காலேஜ் கூட அந்த மக்கள் கையை விட்டு போகக்கூடாதுங்கிற என்னோட பங்களிப்பு இருந்து, என்றாலும் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு அதிகாரி தான் அதை இது பண்ணார். தென் கமுதி, கமுதியில் சவுந்தரபாண்டிய நாடார் தான் அந்த நிலத்தை கொடுத்தால பெரும்பங்கு வச்சார். உசிலம்பட்டி, இப்படி மூன்று கல்லூரிகளை அங்கே உள்ள மக்கள் மக்களிடம் நிதியை வாங்கி அந்த சமூக மக்கள், அந்த சமூக மக்கள் மட்டுமல்ல மற்ற மக்களும் கல்வி பயில்வதற்கு பெரும் பணியாற்றியவர் ஐயா முக்கியாத்தேவர். முக்கியாத்தேவருக்கு வந்து நினைவிடம்ங்கிறது வந்து ஒரு ஏழையாக இருந்து ஒரு மக்கள் தலைவராக உயர்ந்த அவருக்கு வந்து முழுக்க வரவேற்கத்தக்கது. seeman அதை பேசினாலும் ஸ்டாலின் அதை செய்ததை நான் வரவேற்கிறேன். அதை விட பெரிய விஷயம் வந்து மேல்பாதி மங்கலம் மேட்ரு தான். அந்த மேட்ரு வந்து பறையர் சமூகம் வந்து கோயிலுக்குள்ளே நுழையிறதுக்கு யாருமே குரல் கொடுக்கல. அதை ரவிக்குமாரே வந்து அதிமுக பெரிய பாமகவாக செயல்படுது, காஸ்டிஸ்டாக செயல்படுறாங்கன்னு விழுப்புரம் எம்பி அதிமுக நிர்வாகிகளை கடுமையாக இது பண்ணாங்க. பெரியாருக்கு பாரத ரத்னா கேட்கக்கூடிய கே பி முனுசாமி இதை பற்றி பேசலை. பெரியாருக்கு பாரத ரத்னா கேட்டு பறையர்கள் சமூக நீதியையும் செங்குந்தர் சமூக நீதியும் சூறையாட முடியாது ஐயா சி வி edappadi பழ ஐயா கே பி முனுசாமி அவர்களே, எடப்பாடி பழனிசாமியின் தளபதி ஐயா கே பி முனுசாமி அவர்களே, நான் சொன்னேன், நீங்க யாராவது சி வி சண்முகமோ கே பி முனுசாமியோ மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில்ல பறையர் சமூகம் உள்ள நுழையதுக்கு எடப்பாடியோ இவரை சார்ந்த யாராவது குரல் கொடுத்தீங்களா? என்ன பெரிய திராவிட இது, பெரியாரு, பெரியாருக்கு பாரத ரத்னா, ஆனா பண்றதெல்லாம் என்ன பண்றீங்க? seeman தான் கேட்டாரு.